Praise Lord. ஆண்டவரும் கர்த்தருமாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கி நாம் ஒரு வசனத்தை தியானிக்க போகிறோம். சங்கீதம் ஐம்பத்தி ஆறு எட்டு. கண்ணீரோடு என் கண்ணீரே உம்முடைய துருத்தியில் அல்லவோ இருக்கிறது, அவைகளை அவைகளை உன் கணக்கில் அல்லவோ வச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு வசனம் இருக்குது. கண்ணீரை உம்முடைய துருத்தியில் சேர்த்து வச்சிருக்கிறீங்க, அது உன் கணக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி சங்கீதக்காரர் சொல்கிறாங்க. நம்ம கண்ணீரோடு ஜெபிக்கணும். எபிரேயர் அஞ்சு ஏழில் இயேசு கண்ணீரோடும் பலத்த சத்தத்தோடும் ஜெபம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எதுக்காக எல்லாம் நம்ம அழுகணும், கண்ணீர் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க சொந்த தேவைக்கோ சொந்த ஆசீர்வாதத்துக்கோ அல்ல. எல்லா கண்ணீரும் ஆண்டவர் பார்க்கறது இல்லை. அதாவது சிலர் வந்து சில வாழ்க்கையில் சின்ன சின்ன காரியங்களை தோ வாழ்க்கையில் மார்க்கு கிடைக்கல, தோற்று போயிடுச்சு, சிலர் காதல் தோல்வினால சின்ன அந்த ஆசீர்வாதம் அவங்களுக்கு இருக்குது எனக்கு இல்லைன்னு சொல்லி அழுகிறது, அந்த சின்ன சின்ன அல்பமான அழுகைக்கெல்லாம் கர்த்தர் அது துருத்தியிலும் சேர்த்து வைக்க மாட்டாங்க, அவரை கணக்கிலும் அவர் வச்சுக்க மாட்டாங்க, அதெல்லாம் அவர் பார்க்க மாட்டாங்க. நான் முழுக்க முழுக்க நம்ம சொந்த தேவைக்காக ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்கக்கூடாது. முழுக்க முழுக்க எதுக்காக ஜெபிக்கணும்னாக்கா பரலோக விஸ்தாரத்துக்காக, தேவ மகிமைக்காக நம்ம அழுது ஜெபிக்கணும். கர்த்தருக்கு அதுதான் பிரியம். அதாவது இயேசு அழுகிறவராக இருந்தார். இயேசு அழுகிறவராக லூக்கா பத்தொன்பதுல இயேசு ந நகரத்தை பார்த்து கண்ணீர் விட்டார். இயேசு நகரத்தை பார்த்து கண்ணீர் விட்டார். அது மட்டும் இல்லாமல் இயேசு வந்து க இது வந்து உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக அழுகுங்கன்னு சொல்லி அவர் கட்டளையும் கொடுத்துருக்காங்க. உங்கள் எனக்காக அழாதுங்க, உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக அழுங்கன்னு சொல்லி கட்டளையும் கொடுத்துருக்காங்க. எசேக்கியா ராஜா அழுதாங்க. அவர் வந்து மரித்து போவேன்னு சொல்லி எசேக்கியா தீர்க்கதரிசி வந்து சொல்லும்போது அவர் அழுதார். ஆயுசு நாட்களை பதினஞ்சு வருஷம் கூட்டி கொடுத்து அவரை ஆசீர்வச்சாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பதினஞ்சு வருஷம் கூட்டி கொடுத்து அவர் இஸ்ரவேல் ஜனங்கள் அழுதார், அழுதாங்க. அவர் சமுதாய சீர்திருத்தம் உண்டாயிடுச்சு எஸ்ரா காலத்தில். எஸ்ரா பத்தொன்னில் அது வாசிக்கலாம். இஸ்ரேல் ஜனங்களெல்லாம் அழுது போராடி பாவத்தை அறிக்கையிட்டு ஜெபிச்சாங்கன்னு சொல்லி நாம் அந்த இடத்துல பார்க்கலாம். அப்போ அவங்க எல்லோரும் சமுதாய சீர்திருத்தம் உண்டாச்சு. எல்லா ஜனங்களும் மனம் திரும்பியாச்சு, எல்லாரும் ஒரு மாற்றம் தேசத்தில் காணப்பட்டது. அடுத்தாக நெகேமியா அழுதது. நெகேமியா அழுத அலங்கத்தை கட்டுனாங்க. நெகேமியா அழுதாங்க. எருசலேமில் இடிக்கப்பட்டதும் அலங்கம் இடிக்கப்பட்டதும் பார்த்து கேட்டு கேள்விப்பட்டும் போது உட்கார்ந்து அழுது வசனப்பட்டு துக்கிச்சு அழுதும்போது அவர் வந்து அழுததினோட பிரதிபலமாக அந்த அலங்கத்தை கட்டி முடிக்க கர்த்தர் உதவி செஞ்சாங்க. அப்புறம் அதுக்கு அதுக்கு எல்லாமே பாபிலோனிலே அடிமையாக போயிட்டு இருக்கிற ஜனங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அழுத போது ஒரு ஜாதியாய் நிலைநிற்கும்படியாக யூத ஜனங்களை ஒரு ஜாதியாய் நிலைநிறுத்தினாங்கன்னு சொல்லி நாம் அந்த இடத்துல வாசிக்கலாம். அடுத்ததாக பேதுரு அழுதா. பேதுரு அழுத போது அவர் வந்து மனம் கசந்து அழுதா, ஆண்டவரை காட்டி கொடுத்தேன்னு சொல்லி, அல்ல அது ஆண்டவரே மறுதளிச்சேங்கிற துக்கத்துக்காக பேதுரு அழுதா. பேதுரு அழுத போது என்ன, பரலோக ராஜ்யத்தின் திறவு போல அவருக்கு கொடுத்தாங்கன்னு சொல்லி நான் பார்க்குறேன். மக்தலா மரியாள் அழுதா. ரவி எங்கள் ரவி எங்கே வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தோட்டக்காரன் எல்லாம் கேட்டு அவ அழுது கொண்டு இருந்த போது மரியாளேன்னு சொல்லி கூப்பிட்டு ஆண்டவர் முதல் வந்து ஆ முதல் முதல் அவளுக்கு ஆண்டவர் தரிசனம் காட்டினாங்க. உயர்த்தெழுந்த இயேசுவே அவள் காணும்படி கர்த்தர் உதவி செஞ்சாங்க. வேதத்தில் கண்ணீர் ஜெபத்துக்கு இன்னும் ஒரு தீர்க்கதரிசி இருக்குது. அவர் எரேமியா தீர்க்கதரிசி. அவர் கண்ணீர் அதிகமாக விட்டாங்க, அழுகிறவராக காணப்பட்டார். கண்ணீரும் தீர்க்கதரிசி தான் அவருக்கு பேர். எரேமியா ஒன்பது ஒன்றில் இரவும் பகலும் அழுவே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது பதினேழு பதினெட்டு கண்ணீர் கண்கள் கண்ணீராக கண்ணீராய் சொரிஞ்சது, கண்களெல்லாம் எப்போதும் கண்ணீர் வடிச்சிட்டே இருந்தது. எரேமியா பதிமூணு பதினேழுல மந்தைக்காக அவர் அழுகிறாங்க. ம மந்தைகள், அதாவது ஜனங்களுக்காக அழுது கொண்டே இருக்கணும்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதை நாமளும் அப்படிதான் ஜனங்களுக்காக அழுகணும். அழிந்து போன ஆத்மாக்கள் மேலே நமக்கு பாரம் வேணும், அழுகிறவங்களாக காணப்படணும். மந்தைகளுக்காக பிரயாசப்படுகிற ஊழியக்காராக ஊழியக்காரும் மந்தைகளுக்காக அழுகிறவங்களாக இருக்கணும். மந்தைகளை அப்படியே விட்டு விடக்கூடாத, மந்தைகளுக்காக பிரயாசப்பட்டு விசாரித்து அழுகிற ஊழியக்காராக நம்ம காணப்படணும். எரேமியா பதினாலு பதினேழு கண்ணீரை ஓய்வில்லாமல் ஓயாமல் சொரிஞ்சு கொண்டு இருக்கேன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. என் கண்ணிலிருந்து கண்ணீர் ஓய்வில்லாமல் சொரியுது அப்படின்னு சொல்லி. அப்புறம் புலம்பல் ரெண்டு ஒன்றில் கண்ணீர் சொரிஞ்சு என் கண்ணெல்லாம் பூத்து போச்சு அப்படின்னு சொல்லி எரேமியாவில் எரேமியா எழுதின புலம்பல் புஸ்தகத்தில் எழுதியிருக்குது. அதுபோல் ரெண்டு பதினெட்டில் இரவும் பகலும் நதி அளவு கண்ணீர் விட்டு அழுக சொல்லி சொல்லியிருக்காங்க. குழந்தைகளுக்காக நம்ம தெருவில் கிடக்கிற எல்லா கஷ்டப்படுகிற சோறு இல்லாமல் க பாதுகாப்பு இல்லாமல் கிடக்கிற எல்லா குழந்தைகளுக்காக நாம் போராடி அழுக வேணும். இரவும் பகலும் நதியளவு கண்ணீர் விட்டு அழுகணும்னு சொல்லி சொல்லப்படுகிறது. எதுக்கெல்லாம் கண்ணீர் விடணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, யோபு பதினாறு இருபதுல யோபு தன் சிநேகிதருக்காகவே அழுதாங்க, சிநேகிதருக்காக பரியாசக்காருக்காகவும் கண்ணீரோடு ஜெபிச்சாங்க. அதாவது யோபே பரியாசம் பண்ணாங்களே, எத்தனை மூணு பேர் வந்து பரியாசம் பண்ணாங்க. அவங்க அவங்க அவங்களுக்காக யோபு ஜெபம் பண்ணும்போது யோபுக்கு இரட்டத்தனமான ஆசீர்வாதம் ஆண்டவர் கொடுத்தாங்கன்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் சங்கீதம் முப்பத்தொன்று ஒன்பது பதினொன்று நாவினால் நாம் பாவம் செய்யாதபடிக்கே நம்ம ஜெபிக்கணும். நாவினா நாவு தான் முக்கியமான, நம்ம சரீரத்தில் உள்ள எல்லா அவயவங்களும் சிறிய அவயவம் நாவு தான். அந்த நாவின் வார்த்தையினால நம்ம விழுந்து போகிறது எழுந்திருக்கிறது நாவின் அதிகாரத்தில் தான் இருக்குது. மரணம் ஜீவனும் நாவின் அதிகாரத்தை. அந்த நாவினால் நம்ம பாவம் செய்யக்கூடாது. திடீர்னு சடக்குன்னு ஒரு வார்த்தை பேசிடும், சடக்குன்னு நம்ம அந்த நாவு நம்மளை வந்து கீழே தள்ளி விடும். அந்த நாவினால் நான் பாவம் செய்யக்கூடாதபடிக்க அந்த நாவின் கடிவாளத்தை போடுங்க ஆண்டவரே, நாவை கட்டுப்படுத்துவோன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் நீங்கள் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு நீங்கள் போராடி ஜெபிக்கணும். அப்புறம் அது அது மட்டுமல்ல அல்லாமல் நம்மளோட தேவனை மற்றவங்களுக்கு காமிக்கணும். தேவனை மற்றவங்களுக்கு சொல்லும்போது அவங்க அதை ஏற்றுக்கொள்ளணும். அவரோட கண்ணுகள் திறக்கப்படணும், ஹிருதயம் திறக்கப்படணும். அவர் தேவனை ஆவிக்குரிய கண்ணில் பார்த்து ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு நம்ம இருக்கணும். அதனால அப்படி நம்மளோட ஜெபம் அதெல்லாம் இருக்கணும். பின்மாற்றக்காரருக்காக கண்ணீரோடு ஜெபிக்கணும். ஒரு தடவை ருசி பார்த்து எல்லாம் பார்த்துட்டு திரும்பவும் போய் சேற்றில் விழுகிறது, திரும்பவும் அப்போ திரும்பி போகிறது, அதாவது பின்மாற்றத்தில் போகிறவங்களுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டியதாக இருக்குது. அதில் ஆபத்தில் நம்ம கஷ்ட காலத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் போராட்டங்கள் இந்த பூலோகில் குடும்பத்தில் பூலோகத்தில் எல்லாம் இருக்குது. அந்த ஆபத்து நேரத்தில் ஆபத்தில் இருக்கிற ஜனங்களுக்காக நம்ம கண்ணீரோடு ஜெபிக்கணும். அப்போ மற்றவங்களுக்காக, அதாவது மற்றவங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை முன்னதாக நாம் கண்ணீர் விட்டு அழுகணும். அவங்கள போய் ஒருத்தர் சுவிசேஷம் சொல்கிறதுக்கு முன்னால் அவங்களுக்காக அவங்க குடும்பத்துக்காக தனிப்பட்ட முறைக்காக கண்ணீர் விட்டு ஜெபிக்கணும். அப்போ ஜெபிச்ச பிற்பாடு நம்ம போய் சொல்லணும். அதை ஆண்டவர் பிரியப்படுகிறதா. பாவ மன்னிப்புக்காக நம்ம ஜெபிக்கணும். அதாவது நம்மளோட பாவ மன்னிப்புக்காக நம்ம ஜெபிக்கணும். லூக்கா ஏழாம் அதிகாரத்தில் ஒரு ஸ்திரியை பற்றி நமக்கு தெரியும், அதிக பாவம் உள்ளவங்களாக இருந்தது. அப்போ ஆண்டு கண்ணீரோடு அவர் தலைமுடியில் எடுத்து அவரோட பாதத்தை எல்லாம் தொடச்சி கண்ணீரோடு பாதத்தை நனைச்ச அப்பேற்பட்ட அப்போ அதிக பாவங்கள் அவர் அதிக அன்பு கூர்ந்தாலே இவளோட அதிக பாவங்கள் மன்னிக்கப்பட்டேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறாங்க. பாவ மன்னிப்புக்கு நமக்கு கண்ணீர் தேவை. கண்ணீரோடு ஜெபிக்கணும். நமக்கு நேரிடுற எல்லா சோதனைக்காக நம்ம கண்ணீரோடு நம்ம ஜெபிக்கணும். அப்புறம் வந்து கிருபை இழந்து போகாதபடிக்கு நம்ம ஜெபிக்கணும். ரகசிய வருகை பக்கம் ஆயிடுச்சு, ரகசிய வரைக்காக நம்ம காத்திருக்கிறோம். அதுக்காக நம்ம கண்ணீரோடு ஜெபிக்கணும். எசேக்கியேல் இருபத்தி ஒன்றில் ஒரு வசனம் இருக்குது, ப ஆறிலும் பன்னெண்டிலும். அதாவது நீங்கள் இடுப்பளவு நொறுங்குற அளவுக்கு கண்ணீரோடு ஜெபிக்கணும். பன்னெண்டாம் வசனத்தில் வந்து நீங்கள் வந்து விழாவில் அடித்து கொண்டு கண்ணீரோடு ஜெபிக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நமக்கு எப்படி எதுக்கெல்லாம் ஜெபிக்கணும்? நம்ம குடும்பத்துக்காக, நம்ம தனிப்பட்ட முறையில், நம்ம பிள்ளைகளுக்காக, நம்ம தேசத்துக்காக, நம்ம சபைக்காக, நம்ம அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்காக, தேச தலைவர்களுக்காக, இதெல்லாம் நம்ம கண்ணீரோடு ஜெபிக்கணும். கண்ணீரோடு ஜெபிக்கிறோம், கம்பீரத்தோடு நம்ம அறுத்துக்கொள்வோம், ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் கண்ணீர் ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்ணீரை தாண்டி ஆண்டவர் போக மாட்டார். அந்த கண்ணீரை பார்க்கும்போது மன இறங்கி ஏன் அழுகிறா ஏன் அழுகிறேன்னு சொல்லி கேட்குற தேவனாக இருக்கிறாங்க. அழாதே சொல்லி நான் அவரை பாடையை தொட்டு வாலிபனை எழுப்புனாங்க. யாரும் அழுகிறது ஆண்டவருக்கு பிடிக்கிறது இல்லை. நம்ம ஆண்டவர் நல்ல ஆண்டவர். மரியாள் மாத்தாள் அழுத போது அவரு கூட அழுதாங்க. அதனால் பிரியமானவங்களை எல்லாரும் நீங்கள் கண்ணீரோடு அழுது ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாங்க. அதுக்குரிய பலனை நீங்களும் உங்கள் குடும்பமும் இந்த பூலோகத்தில் பெற்றுக்கொள்ளுவீங்க, பரலோகத்திலும் பெற்றுக்கொள்ளுவீர்களே. கர்த்தர் இந்த வார்த்தைகளெல்லாம் ஆசீர்வதிக்கட்டும். நீங்கள் கண்ணீரோடு ஜெபிக்க கர்த்தர் உதவி செய்யட்டும். நான் ஜெபிக்கிறேன் இயேசு நாமத்தினால் பிதாவே, ஆமென்.